நண்பர்களே, இன்று 12வது டேட் அந்த இதில் நம்முடைய வள்ளல் முனுசாமி பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறார். அவர் மக்கள் சேவையில் பின் வாங்காமல் மக்களுக்கு சேவை செய்து கொண்டே இருக்கிறார். அது புதுசாக ஒன்றும் இல்லை இந்த பிறந்த நாள் அவர் கொண்டாடுறது. அவருடைய பிறந்த நாள் வந்து இந்த ஊரை பார்த்து KGFல ஃபுல்லாக பார்த்தா ஏதோ ஒரு மினிஸ்டருக்காக போல் பிறந்த நாள் பேனருங்களை பார்க்க சொல்ல நமக்கு சந்தோஷமாக இருக்குது. அதுபோல் அவர் மீண்டும் நல்லா ஒரு பொசிஷன் வரணும். இந்த ஊரில் ஒரு வள்ளல் முனுசாமின்ட்டு ஒரு பேர் வந்துக்குது. இந்த ஊரில் வந்து அவர் பிரசிடெண்ட்டாக இருந்தார். இப்போ ஸ்டாண்டிங் கமிட்டி சேர்மன் ஆகுறாரு. நெக்ஸ்ட்டு நல்லா ஒரு பொசிஷனில் இந்த ஊரை காப்பாற்றுறது, ஊரை காவலராக போல் தங்கவயல் ஒரு மக்கள் காவலனாக வளர வேண்டும்.
சார் இன்னும் வரல சார். ஆமாம் சார்.
அவர் மின்மின்னும் மக்கள் சேவை செய்ய வேண்டும். எங்கள் காங்கிரஸில் அவருக்கு ஒரு ஸ்டாண்டிங் கமிட்டி கொடுத்துக்கிறாங்க. அதே போல் நல்ல ஒரு பொசிஷன், இன்னொரு மேலே ஒரு பொசிஷன் அவர் வரணும். அது எங்களுடைய விருப்பம். அவர் என்ன மனசில் இருக்குதோ, இன்றைக்கி வந்து திடீர்னுட்டு யாரோ எங்கெங்கே போய்டுறாங்க. மேலே குப்பையில் இருக்கிற பேப்பர் கூட நீ கோபுரத்துக்கு போயிடுது. அதுபோல் அவருடைய ஸ்டார் இருந்துச்சுன்னா அவர் மேலே கூட போகலாம், இந்த போஸ்ட்டோடு மேலே கூட போகலாம். அந்த போஸ்ட்டுக்கு மேலே போகிறதுக்காக நாங்கள்லாம் கூட என்னையே சேர்ந்த கவுன்சிலருங்களும் சரி, என்னுடைய நண்பர்களும் சரி, என்னுடைய யூத் காங்கிரஸும் சரி, என் கூட இருக்கிற காங்கிரஸ் நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து வள்ளல் முனுசாமி நல்ல மாதிரி ஆகணும், நல்ல ஒரு பொசிஷன் வரணும், மக்களுக்கு சேவை செய்யணும். அவருடைய நோய் நொடி இல்லாமல் அவருடைய மனைவி, அவர் பிள்ளைகள் நோய் நொடி இல்லாமல் பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும். இந்த பிறந்த நாள் வந்து இதோடு விடக்கூடாது. இன்னும் 3-4 வருஷம் நீ நல்லா ஜோராக நடத்தணும். அந்த ஜோராக அந்த 3-4 வருஷத்தில் நடத்துறதுல உனக்கு நல்ல பொசிஷன் கடவுள் உனக்கு கொடுக்கணும் கேட்டு இந்த பிறந்த நாள் வாழ்த்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thanks.
ದಿನ ನಮ್ಮ ಮಾಜಿ ನಗರಸಭೆ ಅಧ್ಯಕ್ಷರಾದಂಥ, ಹಾಲಿ ಸ್ಥಾಯಿ ಸಮಿತಿ ಅಧ್ಯಕ್ಷರಾದಂಥ ಮತ್ತು ನಗರಸಭೆ ಸದಸ್ಯರಾಗಿರುವ ನಮ್ಮ ಎಲ್ಲ ಮೆಚ್ಚಿನ ಅಣ್ಣನಾದ ನಮ್ಮ ವಳ್ಳಲ್ ಮುನ್ಸಾಮಿ ಅವರು ಇವತ್ತಿನ ದಿನ ಅವರ ಜನ್ಮದಿನವನ್ನು ಆಚರಿಸುತ್ತಿದ್ದಾರೆ. ಅವರಿಗೆ ದೇವರು ಒಳ್ಳೆ ಆರೋಗ್ಯ ಆಯುಸ್ಸು ಕೊಡಲಿ ಅಂತ ದೇವರಲ್ಲಿ ನಾನು ಪ್ರಾರ್ಥಿಸ್ತಿದ್ದೇನೆ. ಅವರು ಇನ್ನೂ ಇಂಥ ಹುಟ್ಟುಹಬ್ಬಗಳನ್ನು ಇನ್ನೂ ಕೆಲವು ವರ್ಷಗಳನ್ನು ಮಾಡಲಿ ಅಂತ ದೇವರಲ್ಲಿ ನಾನು ಪ್ರಾರ್ಥಿಸ್ತೇನೆ.
கொண்டாடும் நம்ம பெரியவர் ஐயா வள்ளல் முனுசாமி அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களும் நம்ம காங்கிரஸ் பார்ட்டி சார்பிலையும் KGF municipality சார்பிலையும் நம்ம வார்டு சார்பிலையும் தெரிவித்துக்கிறோம்.
சொல்லு தலைவா.
அப்படியே வாங்க.
இப்போ நம்ம ஆசீர்வாதம் வாங்குறது, அவர் பண்றது அப்புறம் துவக்கம்.
ஓ வந்துட்டாங்கப்பா, வாங்க கவுன்சிலர்.
முதுகு காமிச்சுண்டா இப்படி
தொப்பி என்ன தர வச்ச மாதிரி இருக்குதே.
எல்லாம்
காங்கிரஸ் தலைவர் அவர், காங்கிரஸ் மாலை, காங்கிரஸ் தொப்பி, அவர் எப்பவுமே ராஜா போல இந்த ஊர்ல இருக்கணும் சாமி. என்ன காங்கிரஸ்ல ஒரு ராஜா போல வளரணும்னு தான் எடுத்துன்னு வந்துக்கிறேன்.
கொஞ்சம் பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
ಸರಿಯಾಗಿ ಸರಿಯಾಗಿದೆ. ಹಾಂ.
பேசு. இரு, ಎಲ್ಲರೂ ಮಾತಾಡೋದು,
அண்ணா கொஞ்சம்
ಇರ್ನಾ ಇರಣ್ಣ, ಒಂದು ಮಾತಾಡೋದೆಲ್ಲ.
ಒಬ್ಬರಾದ್ಮೇಲೆ ಒಬ್ರು, ಒಬ್ಬರಾದ್ಮೇಲೆ ಒಬ್ರು.
ರೇಟ್ போடலையா?
ಹಾಕ್ಬಿಡಿ ಹಾಕ್ಬಿಡಿ.
நல்வாழ்த்துக்கள்.
போமணி.
பல்லாண்டு வாழ்க. ஊர்ல நல்ல ஒரு பொசிஷன் வரணும்னு சொல்லு.
ஒன்று கொஞ்சம் இது கை ஜாவ் ஜெகதீஷ் அப்படி
பெருமைக்குரிய அண்ணனுடைய பர்த்டே வந்து ரொம்ப கிரணமான நத்தாக கூட ரொம்ப அமைப்பான நடத்துகிறார். ஏன்னாக்கா சில பேர் பர்த்டே நனவு பண்ணுறாங்க. ஆனால் எங்கள் அண்ணன் மாதிரி இவ்வளோ சிம்பிளாக முடிகிறார் பாரு அண்ணன். இதுதான் ரொம்ப கிரேட் வேலை. ஆனால் இன்னும் அது 100 150 சாலோடு வாழணும். எங்கள் அண்ணன் நல்ல மாதிரி வாழணும், நல்ல மாதிரி குடும்பத்தை நல்லோடு இருந்தால் அதோடு என்னுடைய வெற்றிமை ரொம்ப அணிக்கிறேன்.
கடவுளை வேண்டிட்டு
ரொம்ப நன்றி, வணக்கம். பாய்.
ಓಕೆ.
ಸರ್ ಬನ್ನಿ ಸರ್, ಬನ್ನಿ ಬನ್ನಿ.
ಸರ್, ನಮ್ಗೇನು ಬೇಡ.
Jesus bless you. All the best.
இங்க பொண்ணா ஒரு பொண்ணு அது இது
இரு சார், அவங்களெல்லாம் உட்கார வைங்க.
சரிண்ணா
ಇವತ್ತು ಜನ್ಮದಿನ ಆಚರಿಸುತ್ತಿರುವ ವಳ್ಳಲ್ ವಿ ಮುನ್ಸ್ವಾಮಿ ಅವರಿಗೆ ಆ ದೇವರು ಇನ್ನೂ ಆರೋಗ್ಯ, ಐಶ್ವರ್ಯ ಮತ್ತು ರಾಜಕಾರಣದಲ್ಲಿ ಇನ್ನೂ ಉನ್ನತ ಅಧಿಕಾರವನ್ನು ಅವರಿಗೆ ನೀಡಲಿ ಅಂತ ಭಗವಂತನ ಹತ್ರ ಪ್ರಾರ್ಥಿಸುತ್ತಾ ಅವರಿಗೆ ಜನ್ಮದಿನದ ಶುಭಾಶಯವನ್ನು ಕೋರುತ್ತೇನೆ.
சாமி கேளு.
நண்பர்களே, இன்று நமது வள்ளல் அவர்கள் அவருடைய பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணி கொண்டு இருக்கிறார் என்பது உங்கள் அனைவருக்கும் நன்கு தெரியும். Social worker,
అలాగే
மக்களுக்காக ஒர்க் பண்ணணும், அதன் மூலமாக நம்ம முன்னேறணுங்கிற ஒரு பிரின்சிபல் அவர் வச்சுட்டு இருக்கிறாரு. அந்த பிரின்சிபல் நல்லது. அவர் இந்த பர்த்டே கொண்டாடுவது அவருக்கு மட்டும் இல்லை, நமக்கு எல்லோருக்கும் இது சந்தோஷமாகும். அவர் கடவுள் ஜீசஸ் மதர் மேரி ஆசீர்வதித்து இன்னும் பல ஆண்டுகள் அவர் வாழ்ந்து மக்களுக்காக சேவை செய்து அவர் பேரும் புகழும் எடுக்க வேண்டும், அவர் நீடியோடி வாழ வேண்டும் என்று உங்கள் அனைவரின் சார்பாக நான் வேண்டிக் கொள்கிறேன். வணக்கம், நன்றி.
ஹாப்பி பர்த்டே, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
கொஞ்சம் சைடுல சைடுல
மாலை சரி பண்ணு.
கொஞ்சம் பின்னாடி. ஓகே சார். அங்கிள் இங்க பாருங்க.
எங்கள் பகுதியில் பிறந்து இன்னைக்கு தங்கவயல் மட்டும் இல்லை, கர்நாடகா முழுக்கும் பேரெடுத்து நகரசபை தலைவராக இருந்து தங்கவயலுக்கே நல்லது செய்து இன்னைக்கு இந்த ஸ்டாண்டிங் கமிட்டி சேர்மன் ஆகி இன்னைக்கு பெரிய பதவியேற்று பல்வேறு நல்வே சேவை செய்து ஒரு ரூபாய் லஞ்சம் வாங்காத செய்த சரித்திர சாதனை நாயகன் எனது அன்பு தம்பி வள்ளல் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு எங்களுடைய பகுதியின் சார்பாகவும் பஞ்சாயத்தின் சார்பாகவும் எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் அவரை வாழ்க வாழ்க என வாழ்த்துக்கிறோம். இன்னும் பல்லாண்டுகள் வாழ்ந்து எங்களுக்குடன் இருந்து எங்களுக்கும் பாதுகாப்பாக இருந்து பகுதி மக்கள் கேஜிஎஃப்க்கு எல்லோருக்கும் பாதுகாப்பாக இருந்து அவர் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். நன்றி, வணக்கம்.
எனக்கும் அவருக்கும் ஒரு நாள் ஒரு வாரம் வித்தியாசம். என்ன அவர் ஒரு வாரம் நான் பெரியவர், ஒரு வாரம் சின்னவர் இவர். ஆச்சா, அதனால அவர் என்றுமே நீடோடி வாழ வேண்டும்னு நாங்கள் கவுன்சிலர் மூலியமா
எடுத்து கொடுங்கம்மா உடனே.
அதனால
நாங்கெல்லாம்
எல்லாமே ஒற்றுமையா இருந்து ஒரு இருக்கிறது ஒரு வருஷமோ இல்லை 6 மாசமோ 4 மாசமோ இல்லை, என்றுமே அவர் நீடோடி வாழணும்னு நாங்கள் வாழ்த்துக்கிறோம்.
சார் வாங்க.
வள்ளல் தான் ரோட் ஷோ காமிச்சிக்கிறது. பாய் கடவுள் ஆசீர்வாதம் எப்பவுமே வள்ளல் முனுசாமி குடும்பத்துக்கு என்ன எப்பவுமே துணை இருக்கும். அம்மா இருக்கிறாங்க, ஆண்டவர் ஏசாயா இருக்காரு, அண்ணா இருக்கிறாரு. அவங்க அப்பா அந்த அப்பா காலத்துலேருந்து மைன்ஸ்லேருந்து தொழிலாளர்லேருந்து நல்லா சர்வீஸ் பண்ணுங்க தான் வேலாயுதம் INTC EC number அந்த காலத்துலேருந்து நடந்து கோலார் வரைக்கும் பெங்களூர் நடந்து தொழிலாளிக்காக தொழிலாளிக்காக குரல் கொடுத்து நிற்கிறவர் அவர். அவர் சன், அவர் புள்ள கண்டிப்பாக அவரும் நல்லா இருப்பார். சாந்தமாக நல்லா இருக்கும். நம்ம பிஜேஎம்எல் சார்பில் நம்ம மூர்த்தி சேது, நம்ம இவர் ஜாவி அவரை வாழ்த்துறோம்.
ஐயா வந்து ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து தங்கவேலின் ஒரு சரித்திர நாயகனாக திகழ்கிறார். இது தங்கவேலுக்கு மட்டும் இல்லை, ஒரு தமிழ் சமுதாயத்துக்கு, ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்கு வந்து எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையாக இருக்குது. அவருடைய சாதனை வந்து மென்மேலும் தொடர நாங்கள் தங்கவேல் தமிழ்ச்சங்கம் சார்பாகவும் கேவி சேவ் கேஜி கம்பெனி சார்பாகவும் ஐயாவுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. அடுத்து அண்ணன் தமிழ்
அண்ணா
பிறந்த நாள், முனுசாமிக்கு பிறந்த நாள், ரெண்டும் சேர்ந்து ஒரே வகையில் இன்னைக்கு வள்ளல் முனுசாமின்னு சொல்லிட்டு அவருடைய குடும்பம் அவருடைய சார்பாக இன்னைக்கு சகோதரி கூட அவங்க சாந்தி அம்மா கூட அவர் கூட நின்று ஆசீர்வாதம் எல்லாருடைய ஆசீர்வாதமும் பெற்று வள்ளல்னாக்கா சும்மா இல்லை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழி வந்த வள்ளல் தான் இன்னைக்கு வள்ளல் முனுசாமிக்கு பிறந்த நாள். பிறந்த நாளைக்கு இன்னைக்கு தங்கவயல் பூரா வாழ்த்து. காரணம் என்னன்னு சொன்னாக்கா, கரம் படியாத கை இன்னைக்கு மக்கள் மத்தியில் நல்ல பேர் எடுத்துட்டு கொண்டு வந்திருக்கிறாருனாக்கா வள்ளல் முனுசாமி ஒருவர் தான். அந்த வகையில் தமிழ்ச் சங்கமும் சரி, இந்த தங்கவயல் தொகுதி மக்களும் சரி, அவரை பல்லாண்டு வாழ்க வாழ்க என வாழ்த்துறோம். அவருடைய சேவை மக்களுக்கு தேவைன்னு சொல்லிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
யாருக்கு ராதாக்கா?
இருக்கு சார்.
சார் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
சார் இங்கே பாருங்க.
ಅಯ್ಯೋ ಯಪ್ಪ, ಇದು ಯಾವುದು? ಅದೊಂಥರ ಸಂಪ್ರದಾಯ. ಏ ಮೇಡಮ್ ಫಸ್ಟ್ ಕಿರೀಟ.
ಸರ್ ನಮ್ ಸ್ವಲ್ಪ ಜಾಗ ಕೊಡಿ ಸರ್, ಈ ಕಡೆ ಬನ್ನಿ ಸರ್, ಒಂದು ನಿಮಿಷ, ನಮ್ ಸ್ವಲ್ಪ ಜಾಗ ಕೊಡಿ.
ಏನ್ ಮೈಸೂರು ಮಹಾರಾಜ ಆಗೋದ್ರೆ? ಹಾ போதும் போதும். ಇದೆ ಇದೆ ಇದೆ, ಮುಖ ಕಾಣಿಸುತ್ತಾನೆ ನೀವು ಅಡ್ಡ ತೋರಿಸ್ರೆ. ಇರಿ ಇರಿ ಇರಿ, ಇಟ್ಕೋಬೇಕು ನೀವು.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.